ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இரண்டு முக்கிய தகவல்கள் நான் இப்போ சொல்ல போகிறேன். நாளைக்கு தான் வந்து கடைசி தேதி, அதாவது group two group two A notification நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதியாக வந்து ஜூலை பத்தொம்போது, அதாவது ஜூன் இருபது அன்னைக்கிலேருந்து நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இப்போ ஜூலை பத்தொம்போது நாளையோடு வந்து இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணலை, நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கே வந்து அப்ளை பண்ணிடுங்க. நாளைக்கெலாம் அப்ளை பண்ணுறப்ப சர்வர் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே அப்ளை பண்ணுறது நல்லது. இதுக்கான எக்ஸாம் வந்து செப்டம்பர் ஃபோர்டீன் வந்து நடக்கும். உங்களோட ப்ரிப்ரேஷனை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் இந்த கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் இயர் கோர்ஸ் வந்து வருஷம் வருஷம் நடக்கும். அதில் இந்த வருஷத்துக்கான ஒன் இயர் கோர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளி வந்துருந்துச்சு. அந்த கோர்ஸு படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கும் நாளைக்கு தான் வந்து கடைசி தேதி. ஸோ இது வரைக்கும் விண்ணப்பிக்கலை, நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்குது, அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக விண்ணப்பிச்சிருங்க. ஆல்ரெடி விண்ணப்பம் பண்ணவங்க எல்லாம் அட்மிஷனே வந்து போட்டாச்சு. ஸோ நீங்களும் வந்து விண்ணப்பிச்சுட்டு உங்களுக்கு மெசேஜ் இல்லை ஃபோன் காலில் சொல்லுவாங்க அட்மிஷன் போட வர சொல்லி. ஸோ அப்படி போயிட்டு அட்மிஷனும் வந்து போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட்டு. இந்த விஷயத்தை நீங்கள் தவற விட்டிங்கன்னா அடுத்து குரூப் டூ எப்போ வரும்னு தெரியாது. அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒன் இயர் வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த கோர்ஸ் படிக்கணுமா வேணாவா அப்படிங்கிறத கரெக்டாக வந்து டிசைட் பண்ணிக்கிட்டு அப்ளை பண்ணணுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நான் சொன்ன அந்த இருபத்தி எட்டு இடங்கள்லையுமே வந்து நாளைக்கு தான் last date. டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேணால் வேறு வேறு உங்களுக்கு notification வேணால் வந்திருக்கலாம். ஆனால் last date வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பத்தொம்போது தான். ஸோ யாருக்காவது இந்த விஷயம் தெரியல அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து தெரியப்படுத்திக்கோங்க. Thank you.